உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான வாழைப்பூ கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கூட்டு செய்யறதுக்கு முதல்ல வாழைப்பூ நல்லா வந்து ஆஞ்சி சுத்தம் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், உப்பு, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள், கடுகு உளுத்தம்பருப்பு, துருவிய தேங்காய், பூண்டு, சோம்புத்தூள், கருவேப்பிலை, மல்லி, தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துருங்க. நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி ஒரு அரை மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ ஊற வச்சு வச்சு இந்த பாசிப்பருப்பை ஒரு குக்கர் எடுத்து நம்ம இந்த ஊறின பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வாழைப்பூ கருக்காமல் இருக்கணும் அப்படின்னா கட் பண்ண உடனேவே கொஞ்சம் மஞ்சள் தூள் இருக்கிற அந்த தண்ணீரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா வாழைப்பூ கருத்துறாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இப்போ கட் பண்ண வாழைப்பூ பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்தா போல் பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பத்துலேருந்து இருபது பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணீர் சேர்த்தா போதும். இப்போ இதை நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி கரெக்டாக ரெண்டுலேருந்து மூணு விசில் வர வரைக்கும் இதை நம்ம வச்சிருவோம். இது வேகிறதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. துருவிய தேங்காய் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா விழுதாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போது நம்ம குக்கர் விசில் அடங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழைப்பூ கூட்டு ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ கரண்டியால் லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் விழுதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இது மாதிரி கொதிக்க விடுங்க. இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வரமிளகாய் தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி, அவ்வளோதான். இதெல்லாம் தாளித்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொதிச்சுட்ருக்க வாழைப்பூ கூட்டில் இதை வந்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு கிளறு கிளறி ஒரு கொதி விட்டு இறக்கணும் அப்படின்னா அருமையான ஆரோக்கியமான பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய வாழைப்பூ கூட்டு ரெடிங்க.
இதை இட்லியில் ஆரம்பித்து தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வாழைப்பூ உடம்புக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம இன்னொரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.